நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடின ஐயடிகள், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். இவரை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் காஞ்சிபுரத்துல பிறந்து வளர்ந்தார். அங்கதான் முக்தியும் அடைஞ்சார். இவர் ஒரு குறுநில மன்னர், காஞ்சிபுரத்தை ஆண்ட ஒரு பல்லவ ராஜா. பல மன்னர்கள் இந்த மாதிரி சிவபக்தியினால இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இவரும் அதுல ஒருத்தர். இவர் சிறப்பான ஆட்சி புரிஞ்சு வந்தாரு. எப்படிப்பட்ட ஆட்சி அப்படின்னா, மக்களுக்கு என்ன தேவை, இப்ப என்ன தேவை, அடுத்தது என்ன வரும், அதுக்கு என்ன தேவை, அதுக்கு என்ன பேக்கப் பிளான், அந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. சூப்பரான ஒரு ஆட்சி அந்த பீரியட்ல. கோயில்களுக்கெல்லாம் நிறைய சேவைகள் செஞ்சிருக்காரு. ஒரு பல்லவ கோயில் கலையிலையும் இவர் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அது தவிர இவருக்கு எப்படின்னா தமிழ் மட்டும் இல்லை, வடமொழி, ஹிந்தி. அப்போ ஹிந்தியா சமஸ்கிருதமானு தெரியாது, ஆனா வடமொழி அந்த மாதிரி அந்த லாங்குவேஜ்லயும் இவருக்கு ஒரு நல்ல ஒரு பவர் இருக்கு, நல்லா பேசுவார். அதுல லிட்ரேச்சர்லயும் சிறந்து விளங்கி இருக்கார். இவர் எப்படின்னா ஒரு பீரியட்ல என்ன ஆகுது அப்படின்னா, சிவன் மேல பயங்கரமான பக்தி ஏற்படுது. எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னா, அவர் இந்த ராஜ வாழ்க்கையே ஒரு கணம், இது ஒரு பாரம், என்னால சிவனை முழுமையா வழிபட முடியல, எனக்கு இந்த ராஜ வாழ்க்கை என்னோட துறவற வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், இந்த ராஜ வாழ்க்கை அதுக்கு தடையா இருக்கு, நான் சிவனடியாரா போய் சிவனை வணங்கி பாடி புகழ்ந்து அப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறார். அதனால என்ன பண்றார் அப்படின்னா, அவருக்கு ரெண்டு பசங்க, பெரிய பையனை கூப்பிட்டு ஆட்சி பொறுப்பு ஒப்படைச்சிட்டு கிளம்பி இவர் என்ன பண்ணிடுறார், கோயில் கோயிலா போவோம், தல யாத்திரை போவோம் அப்படின்னு கோயில் கோயிலா போயிட்டு இறைவனை பாடி வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறார். அதே மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிடுறார், சொல்றார். எப்படி வழி நடத்தணுன்றதையும் தன் மகனுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் போறார். அப்படியே விட்டுட்டு போயிடல.
பையனை கூப்பிட்டு இதெல்லாம் நீ பண்ணணும், இப்படியெல்லாம் நீ பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நீயும் பண்ணணும், இதை விட என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துட்டு போறார். இவர் போயிட்டு சிதம்பரம் போறார். அப்படியே கோயில் கோயிலா பாடிக்கிட்டே போறார். அதுவும் எப்படின்னா ஒரு ராஜாவா போல சாதாரண சிவனடியாரா கோயில் கோயிலா போறார். அப்படி போய் சிதம்பரத்தை சேர்றார். கஷேத்திரவெண்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஒரு கோயிலா போகும்போது அந்த கோயிலை பத்தி ஒரு பதிகமாவது பாடுறதுன்ற மாதிரி பாடிட்டே வரார். சிதம்பரம் அப்படி ஆரம்பிச்சு அப்படியே போய்கிட்டே இருக்கு. திருவாரூர், திருவையாறு, அப்படி திருச்சி, இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டே இருக்கார். போக போக பாடிட்டே இருக்கார். ஆனா கிடைச்சது வெறும் 24 பாட்டு தான். 24 பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சது. இவர் எவ்வளோ எழுதியிருக்காருன்னு தெரியாது. அதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த கஷேத்திர வெண்பால இவர் வந்து திருவையாறுல ஐயாரப்பரை வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கார். அது வந்து கொஞ்சம் ஃபேமஸான பாட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு நல்ல பாட்டு. அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த பாட்டுல எல்லாம் முடிஞ்சு நடக்க முடியாம கஷ்டப்பட்டு நடந்து போய் மூச்சு வாங்கி கஷ்டப்பட்டு அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்குள்ள இந்த ஐயாரப்பனை வாயார கூப்பிட்டுடுங்க அப்படிங்கிறார். குந்தி நடந்து அப்படின்னு ஆரம்பிக்கும் இந்த பாட்டு. அதாவது எப்படின்னா, குந்தி நடந்து குனிந்து கோல் ஊன்றி. குந்தி நடந்து குனிந்து கோல் ஊன்றினா நடக்க முடியாம ஒரு கையில கோலை ஊன்றான். குனிந்து ஒரு கை கோல் ஊன்றி அப்படின்னா ஒரு கைத்தடி பிடிச்சிட்டு நடக்கிற மாதிரி. நொந்து இருமி ஏங்கி நுரைத்து ஏறி வந்து உந்தி, கஷ்டப்பட்டு வந்து ஐயாறு வாயாறு, அதாவது முடியவே இல்லை அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறதுக்குள்ள ஐயாறு வாயால் அழை, அப்படியெல்லாம் ஆகிறதுக்குள்ள ஐயாரப்பனை உன் வாயால அழைச்சிடுங்க, அது போதும், அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு. ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. இந்த மாதிரி பல பாட்டுகள் அவர் எழுதியிருக்கார் போல. ஆனா நமக்கு கிடைச்சது என்னவோ வெறும் 24 பாட்டு தான். இப்படி கோயில் கோயிலா போய் இறைவனை கும்பிட்டு பாட்டு பாடி இவர் அதனாலே இவர் ஒரு நாயன்மார் ஆயிட்டாரா, கோயில் கோயிலா போய் பாடுறதுனால நாயன்மார் ஆயிட முடியுமா அப்படின்னா, ஒவ்வொரு ஒரு ராஜாவா இருக்கிற ஒருத்தர், ஒரு நல்லாட்சி புரிகிற ஒருத்தர், ஒரு ஒரு இதை நான் எப்படி இதை பார்க்கிறேன்னு நான் சொல்றேன். ஒரு சூப்பரான ஒரு கிரிக்கெட்டர், நல்ல சூப்பரா விளையாடிக்கிட்டு இருக்கிறார், பீக்கில் இருக்கிற ஒரு கிரிக்கெட்டர் டக்கு ரிட்டையர் ஆயிட்டா அப்படி இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஆட்சி செய்யற ஒரு ராஜா, மக்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி செய்யற ஒரு ராஜா, அடுத்து என்ன வரும்னு தெரிஞ்சு பிளான் பண்ணக்கூடிய ஒரு ராஜா. அப்படிப்பட்ட ஒருத்தர் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், இறைவன் சிவனை கும்பிடணும், எனக்கு அந்த வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போகும்போது கூட அடுத்தது யார் வரணுமோ அந்த அடுத்த ராஜா அவரோட மகன் கிட்ட எப்படி வழி நடத்தணுன்றதெல்லாம் சொல்லி ஒப்படைச்சிட்டு மக்களுக்கு நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போய் சிவனை கும்பிடுறார், பாடுறார் அப்படின்னும் போது அது ஒரு பெரிய விஷயம்தான். அதுக்கும் ஒரு வைராக்கியம் வேணும். இப்படியெல்லாம் பண்ணி தான் இவர் பின்னால இவர் வந்து எப்படின்னா நாயன்மார் ஆகிறார். இவருக்கு சிவபதம் கிடைக்குது. இது ரொம்ப சின்ன ஒரு வரலாறு தான். ஆனா இப்படிதான் இவர் வந்து ஒரு நாயன்மார் ஆனார். இவர் தான் நம்ம ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். இன்னொரு ஒரு நாயன்மாரை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.